ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அன்பு சிநேகிதி தியா. இது கவிஞர் மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனல். தலைப்பு பார்த்தீங்கன்னா அம்மா மகள் அப்படிங்கிற உறவுல ஒரு அருமையான கவிதை உங்களுக்காகவே. சுட்டெரிக்கும் சூரியனாய் ஒளி தந்த வழி நீயே, இருள் அகற்ற பிறந்தவளே, என் இதயமாய் இருப்பவளே, துயரங்கள் தீர்த்தவளே, என் மகளாய் பிறந்தவளே, வற்றாத நதி போல உன் அன்பில் மூழ்கிடணும், உனதன்பை ஆயுளுக்கும் இனிதன தந்திடணும், மகளென பெருஞ்செல்வமாய் என் வயிற்றில் பிறந்தவளே, உன் இல்லறம் இனிதன செலுத்திடணும், நூறாண்டுகள் இன்பமாய் வாழ்ந்திடணும், வாழையடி வாழையென மக்கட்பேறு பெற்றிடணும், ஊரார் போற்றிடணும், பார்ப்புகள வாழ்ந்திடணும், ஏற்றங்கள் கண்டிடணும், என் மகளே நீ நீரூடி வாழ வாழ்த்துகிறேன். கவி வரிகள் கவிஞர் புல்லாவளி மாணிக்கம், ஒளி வடிவாய் உங்கள் அன்பு சிநேகிதி தியா. கவிஞர் மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, tata, bye bye.